வணக்கம். இது GiggleJoyPlay கதை நேரம். இன்றைய கதை சிரிப்பின் அரசன் லியோ. ஒரு வண்ணமயமான காட்டில் வண்ணமிகு மரங்களும் இனிய இசைகளும் நிரம்பியிருந்தன. அங்கு லியோ என்ற சிங்கம் மகிழ்ச்சியின் வடிவமாக இருந்தான். அவன் சிரிப்பு இனிமையான பாடலைப் போல எதிரொலித்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அமைதியை தந்தது. சூரியன் எழும்பும்போது அவன் குரல் வனத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஒலித்து மகிழ்ச்சியை பரப்பியது. ஆனால் ஒரு பிரகாசமான நாளில் காட்டில் அமைதி நிலவியது. லியோவின் சிரிப்பு மறைந்துவிட்டது. பழமையான ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்திருந்த லியோ தன் மகிழ்ச்சி எங்கே போனது என்று சிந்தித்தான். அவனைச் சுற்றியிருந்த மலர்கள் மெதுவாக அசைந்தன. அவர்களின் நிறங்கள் சோர்வடைந்தது போல. அவன் மயிர் சோகம் நிறைந்தது போல தொங்கியது. அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான கிளி பறந்து வந்து கேட்டது, ஓ வல்ல சிங்கமே, உன் சிரிப்பு இன்று எங்கே? சோகமிகு குரலில் லியோ சொன்னான், அது போய்விட்டது. என் மீது சோர்ந்திருக்கும் போலிருக்கிறது. அந்த கிளி உற்சாகமாக எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டது, நண்பர்களே, லியோவின் சிரிப்பு காணவில்லை என்றது. காடு உயிர்ப்புடன் கூச்சலிட்டது. ஒரு மகிழ்ச்சியான முயல் சிரிப்பை திருப்பி எடுக்க முடிவு செய்தான். அவன் மாங்காய்களைப் பற்றிய கதைகளை சொன்னான். ஆனால் காற்று கூட சிரிக்கவில்லை. மந்தமான ஆமை நகைச்சுவை நிகழ்ச்சி நடத்த முயன்றது. ஆனால் அனைவரும் தூங்கிவிட்டார்கள். லியோ சிறிது சிரிக்க முயன்றான். ஆனால் உள்ளே ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு வேகமான அணில் உற்சாகமாக பாய்ந்து வந்தது. ஆனால் அவன் ஒரு வாழைப்பழத்தின் மேல் வழுக்கி விழுந்தான். ஒரு மலர் அவன் தலையில் விழுந்தது. ஒரு நொடியில் காடு முழுவதும் சிரிப்பில் வெடித்தது. லியோவின் மார்பில் ஏதோ மெதுவாக துடித்தது. ஒரு சிறிய சிரிப்பு பெரும் சிரிப்பாக மாறி காடு முழுவதும் ஒலித்தது. கிளி மகிழ்ச்சியுடன் கத்தினது, பார் லியோ, உன் சிரிப்பு போகவில்லை, அது சோகத்தின் பின்னால் மறைந்திருந்தது என்று. லியோவின் கண்களில் நன்றி பொங்கியது. நண்பர்களின் அன்பால் சிரிப்பு மீண்டும் உயிர் பெற்றது. அந்த நாளிலிருந்து லியோ சிரிக்கும் சிங்க அரசன் என்று அழைக்கப்பட்டான். மாலை வானம் பொன்னிறமாக மாறியபோது காற்றில் ஒரு மெதுவான குரல் ஒலித்தது. சில நேரங்களில் வலிமையான இதயங்களும் சிரிக்க மறக்கின்றன. ஆனால் உண்மையான நண்பர்கள் இருக்கும்போது சிரிப்பு எப்போதும் திரும்பி வரும். அன்றிலிருந்து அந்த காடு சிரிப்பின் அரசாட்சியாக மாறியது.